சொல்கிறேன் மக்களே, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். மாமா எர்த்த ஒரு கிளியரான மஞ்சள், இது மஞ்சள், இது அப்புறம் மஞ்சள், என்னமா டர்மரிக், இந்த மாதிரி ஐட்டங்கள் யூஸ் பண்ணி பண்ணுறது. அந்த மாமா எர்த்துங்கிறது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான க்ரீம் கிடையாது. அது வந்து நேச்சுரலாக வர இது டர்மரிக் மற்ற இது எல்லாத்தையுமே வைத்து செய்யும்.
வாவ், சூப்பர். இதை பாரு, அழகு அழகு அழகு.
என்னம்மா அழகு!
உனக்கு இது நீ உனக்கு அது பிடிக்காது.
அது பிடிக்காதுதான்.
இங்கே பாரு, ஓம் பிஞ்சில்.
இங்கே ஜெம்ஸ், ஜெம் கவரிங் ஜெம். அம்மா, கடையே போய் வீடியோ எடுக்கலாம் வாங்கம்மா உள்ளே போய்.
இந்தா பார்த்துப்போம்.
அடங்கி கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
நீ வந்து ஓடுற சாமி.
அப்புறம் இந்த வீடியோ சீக்கிரமாக முடிச்சு நான் விளையாட முடியும்.
வளையல் எத்தனை மாடல்ஸ் பார். இங்கே பார், இந்த அணிகலன்கள் பார், என்ன அழகு, எத்தனை அழகு.
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
கையெடு, கை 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 கை. செம.
மக்களே, இதெல்லாம் போராக இருந்திருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப போராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப போராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா மக்களே? மக்களே, கொஞ்சம் அப்படியே இன்சைடு வாங்கணுமா? பெரிய அதிசயம், பிளாஸ்ட் மோகன் இங்கே இருக்காங்க. இந்த டாய் பாருங்க மக்களே. இந்த ட்ரிபிள் ஆர் இருக்குது மக்களே.
கை வைக்கக்கூடாது சார்.
அந்த ட்ரிபிள் ஆரில் வர இது மக்களே. வாங்க மக்களே, நம்ம இந்த டாய் செக்ஷன் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஜீப் நிற்கிது,
மக்களே வாங்க,
கார்கள்.
உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்கம்மா, வாங்கம்மா.
உள்ளேயெல்லாம் போகக்கூடாது, திட்டுவாங்க. வேணாம் வேணாம் வேணாம்.
அம்மா, நான் உள்ளே போய் பார்க்குறேன்.
வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. வா,
அம்மா வாங்கம்மா, வீடியோ.
வேண்டாம், நான் வரமாட்டேன்.
அம்மா இங்கே நில்லுங்க, ஒரே நிமிஷம்.
எதையாவது தட்டி விட்டு வந்துடாத. பாருங்க, ஜட்டி பனியன் விளம்பரம் பாருங்க, செம்ம.
அம்மா,
ராகா ஜுவல்லரி, டைமண்ட் ஜுவல்ஸ்.
இது கிட்ஸ் ஸ்கோர்மா.
ம்.
இது கிட்ஸ்.